Hello friends, welcome back to healthy lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உடம்பை நல்லா கட்டுக்கோப்பாக கச்சிதமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட எந்த ஒரு பெரிய எக்யூப்மெண்ட்ஸுமே இல்லை, ஒரு சில சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்டை வச்சு செய்யக்கூடிய ஒர்க் அவுட்டை பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது உடற்பயிற்சி என்னென்னா புஷ்அப். ஆணோ பெண்ணோ எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட தங்களோட உடலோட மேற்புறம், தோள்பட்டை, நெஞ்சு பகுதி இது எல்லாத்தையுமே வலிமையாக வச்சுக்கிறதுக்கு தினந்தோறும் இந்த புஷ்அப்பை செஞ்சுட்டு வராங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? முதல்ல இதை ஒரு முறை முயற்சி பண்ணி பார்த்துட்டு ரெகுலராக இந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஃபோட்டோவில் காமிச்சிருக்க மாதிரியான பொசிஷனில் நீங்கள் புஷ்அப் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. புஷ்அப் ரொம்ப ரொம்ப சூப்பரான எளிய உடற்பயிற்சி. ரெண்டாவது புல்லப். ஒரு புல்லப் செய்கிறதுன்றது உங்களோட உடலில் எந்த அளவுக்கு சிறந்த ஸ்டாமினாவை கொண்டு வரும் தெரியுமா? இது உங்களோட பின்புற தசை, உங்களோட கைகள் எல்லாத்தையுமே வலுவாக்குறதோட உங்களோட ஒட்டுமொத்த உடலோட ஜீரண உறுப்புகளை தூண்டி உங்களோட உள் உறுப்புகள் நல்லா சீராக இயங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஜிம்முக்கே போகாமல் பலரும் கட்டுக்கோப்பான உடலை பெற்றிருக்கிறது இந்த புல்லப் பயிற்சி ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. மூணாவதாக ஸ்குவாட்ஸ். நாம தோப்புக்கரணம் போடுற மாதிரியான ஒரு பொசிஷன் தாங்க இது. இதை வச்சு உட்கார்ற நிலையில இருந்துட்டு மறுபடியும் மேலே எழுந்துச்சு வரக்கூடிய நிலை தான் இது. இந்த பயிற்சியை வந்து ஸ்குவாட்ஸு, க்ளூட்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட உடலையும் நல்லா வலுவாக்கும். அதே சமயம் மூட்டு வலி, தசை வலி இருக்கிறவங்க அவங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த ஒர்க் அவுட்டை பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பிளாங்க். இந்த பயிற்சி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பயிற்சி உங்களோட உடலோட மையப்பகுதியை குறி வச்சு செய்யக்கூடியது. இந்த முறையில் உங்களோட அடி வயிற்று பகுதி கொஞ்சம் பெயின் கொடுக்கும். ஆனால் இந்த பயிற்சி நீங்கள் ரெகுலராக எவ்வளோ செகண்ட்ஸுக்கு செஞ்சுட்டு வரீங்களோ அதை பொறுத்து நல்ல பெனிஃபிட்ஸை நீங்கள் பெற முடியும். உங்களோட பலவீனமான கோர், அதுக்கப்புறம் கழுத்து மற்றும் முதுகு வலிகளை சரி செய்யறதோட இது தொப்பையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. அடுத்தது பிரிட்ஜ். இந்த பயிற்சி மல்லாந்து படுத்தபடி உங்களோட இடுப்பை மேல்புறமாக உயர்த்தி செய்யக்கூடிய பயிற்சி தாங்க. முதுகு, பின்பகுதி இது மாதிரியான தசைகளுக்கு நல்ல உறுதியை சேர்க்கும். அடுத்த உடற்பயிற்சி சூப்பர்மேன். இது உங்களோட கீழ் முதுகு அதுக்கப்புறம் மையப்பகுதியை வலுப்படுத்துறதுக்கு ரொம்பவே சிறந்ததாக பார்க்கப்படுது. மையப்பகுதின்றது சிக்ஸ் பேக் மட்டும் இல்லைங்க, உங்களோட வயிற்று பகுதியோட பக்கவாட்டு பகுதி, முன்புறம், பின்புறம் இது எல்லாத்தையுமே வலுப்படுத்தக்கூடியது. அடுத்ததாக காஃப் ரைசஸ். இந்த காஃப் ரைசஸ் உடற்பயிற்சி உங்களோட தசைகளை நல்லா உறுதியாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. நீங்கள் ரெகுலராக நடக்கும்போதோ இல்லை நின்றுட்டு இருக்கும்போதோ கூட இந்த மாதிரி பயிற்சி நீங்கள் செய்ய முடியும். மவுண்டன் கிளைம்பிங்னு சொல்லுவாங்க. வேறு எந்த பயிற்சியும் விட இதுவும் ரொம்ப சிறந்த கார்டியோ கம் எடையை குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பயிற்சி தாங்க. தோல் பகுதி, கால், அதுக்கப்புறம் க்ளூட்டு, தொடை, எலும்பு, முதுகு இது எல்லாத்தையுமே வலுப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. கடைசி பயிற்சி ஸ்கிப்பிங். எந்த ஒரு செலவுமே இல்லாமல் சிம்பிளாக இந்த ரோப்பு மூலியமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பயிற்சி இந்த ஸ்கிப்பிங் தாங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா ஒர்க் அவுட்டுமே முதல் நாள்லேயே நீங்கள் செஞ்சு பெரிய ஆளாக வந்துட முடியும்னு சொல்ல முடியாது. பட் ஒவ்வொன்றுத்தையும் ப்ராப்பராக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. உடம்பு நல்லா ஃபிட்டாக மாறுறதையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோவில் நாம பார்த்த இந்த ஒர்க் அவுட்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.